கோவை வடவள்ளி பகுதியில் உள்ள நேர் தொண்டு நிறுவன அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற பெண் தொழில் முனைவோர்களின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சி குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது கோவை வடவள்ளி பகுதியில் உள்ள நேடு தொண்டு நிறுவனம் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகிறது இன்று இவ் அலுவலகத்தில் பெண் தொழில் முனைவோர்களின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சி குறித்த கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் நாபார்டு வங்கியின் பொது மேலாளர் திருமால் ராவ் கலந்து கொண்டு பெண் தொழில் முனைவோர்களின் புதியதாக தொழில் துவங்க வங்கிகள் எவ்வாறான கடனுதவிகளை வழங்குகின்றது பெண்களின் வேலை வாய்ப்புகள் தொழில்நெறி வழிகாட்டுதல் குறித்து எடுத்துக் கூறினார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் இதுல பண்ண முடியுமா அப்படிங்கிற அந்த பயிற்சி இந்த பயிற்சியோட அஞ்சு நாள் நிக்காம இந்த சாதாரண அமைப்பு என்ன செய்ய போறாங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பயிற்சி இருந்து அவளை வங்கி கூட்டு போய் அரசு சார்ந்த திட்டங்கள் அரசு திட்டங்களை இவங்க எடுத்து எப்படி செய்ய முடியும் அதை மக்கள்கிட்ட எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு வருஷம் தொடர்ந்து நம்ம லோக்கலாக கோயம்புத்தூர் நேடு நிறுவனத்தோடு இணைந்து மக்களுக்கு பிரயோஜனம் வர மாதிரி இதை செயல்படுத்த போகிறாங்க அதுக்காகத்தான் இந்த பயிற்சி நடத்துது இதில் திரளா குறிப்பாக மகளிர் சுயதவக் குழுக்கள் நேட ஆரம்பிச்சுள்ள டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவனம் அதில் இருக்க இருக்கிற மகளிர் குழுக்களும் மேடு தொண்டு இருக்கிற மகளிர் கொடுக்கணும் வந்திருக்காங்க கிட்டத்தட்ட நூறு பேர் இந்த அஞ்சு நாள் பயிற்சிக்கு வந்திருக்காங்க இந்த நூறு நாள் பயிற்சியில் அவங்களுக்கு ஒரு சாதாரணமாக வர செலவு கணக்கு புத்தகத்தை எப்படி பராமரிக்கிறது அது எப்படி சரி லாப நோக்க கணக்கு பண்ண முடியும் அவங்க அரசாங்கத்தில் என்னென்ன அனுமதி வாங்கணும் உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி சேவை வரி எப்படி பதிவு பண்ணணும் சிறு மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் கீழே அவங்க எப்படி பதிவு செய்யணும் அப்படிங்கிற முறையெல்லாம் சொல்லி கொடுக்காங்க அதே மாதிரி கம் தொழில்நுட்பத்தில் எப்படி அவங்க இ காமர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தொழிலை இதை விரிவுபடுத்தி அவங்க வருமானத்தை பெருக்க முடியும் டிஜிட்டல் பேமெண்ட் பண பரு பரவ பண ப பரிவர்த்தத்தை எப்படி இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட் மூலமாக பண்ண முடியும் இன்னைக்கு நடக்கிற ஃப்ராடிலேருந்து எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுகிறார்கள் அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது நம்ம பணம் வீணா போகாமல் இருந்து எப்படி காப்பாற்றப்படணும் தேவையில்லாமல் யார்டையும் தன்னுடைய பாஸ்வேர்டை சொல்லக்கூடாது வங்கி விவரங்களை சொல்லக்கூடாது உங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் விழுந்திருக்கு உடனே இந்த லிங்கை ஓப்பன் பண்ணுங்கன்னு அதை நம்ம தொடக்கூடாது அந்த மாதிரி விவரங்கள்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுடைய வருமானத்தை பெருக்கறக்காகத்தான் இந்த அஞ்சு நாள் பயிற்சியை முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன் இது உங்களுக்கு ஒன்னு வந்து டெய்லரிங் தையல் கலையில ஒன்று சொல்லி கொடுக்கும் ரெண்டாவது ஃபுட் ப்ராசசிங் உணவு பதப்படுத்தல் மசாலா அது பண்ண அது மாதிரி அது நூறு பேருக்கு தனியா பயிற்சி நடத்துறோம் மூணாவது பயிற்சி வந்து மலைவாழ் மக்களுக்கு மலையில் கிடைக்கூடிய தேன் புளி நெல்லி இதெல்லாம் மதிப்பூட்டக்கூடிய பொருட்களை எப்படி தயார் பண்ணி அவங்களோட வாழ்வாதாரத்தை மேத்த மேம்படுத்துறது எப்படி அதுக்கும் இந்த சதானம் சிட்னியும் சேர்ந்து அஞ்சு நாள் பயிற்சியை கொடுக்காங்க கடைசியாக சின்ன சின்ன பெட்டி கடை சின்ன கடை கேண்டீனு மெஸ்ஸு இந்த மாதிரி எப்படி ஆரம்பித்து வழி நடத்துறது அதுக்கு முத்ரா ஸ்கீமு கவர்மெண்டோடைய நீட் ஸ்கீமு அப்படின்னு நிறைய அம்பேத்கர் ஸ்கீமு நிறையா திட்டங்கள் முத்ரா அதனால அந்த மாதிரி திட்டங்கள்லாம் எப்படி ஒரு வங்கியில போய் வெட்ட அறிக்கை தயார் செஞ்சு அவங்க மார்க்கெட்டிங் அதிகம் பண்ணி வருமானம் பண்றதுக்கு இந்த பயிற்சி மூலமா சொல்லிக் கொடுப்போம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நேற்றுல மட்டும்தான் அவங்க நடத்துறாங்க